2026ஆம் வருடம் தனுசு ராசிக்கு பொருளாதார முன்னேற்றம் காணும் வருடம். படிப்படியான முன்னேற்றங்களை காண்பீர்கள். கடுமையான வலி வேதனையோடு வாழ்ந்த உங்கள் மனம் அமைதியான நிலைக்கு வரும். தொழில், வேலை, வரவு அனைத்திலும் இதுவரை இருந்த தடை தாமதம் படிப்படியாக குறைந்து வாழ்வில் நம்பிக்கை பிறக்கும். கவனமாக கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி நல்ல பலன்களை அடைவீர்கள். குழப்பங்கள் வேண்டாம். தொழில் பொருளாதாரம் சீராக இருந்தாலே உங்களை நீங்களே உயர்த்தி கொள்வீர்கள். தேவையற்ற வேலைகளை செய்யாதீர்கள். பொதுவாகவே அவரவர் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கும் திசை திசை புத்திகள் அடிப்படையில் தான் பலன்கள் கிடைக்கும். கோச்சார கிரக பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு தைரியமாக கவனமாக இருங்கள். எதிரிகள் துரோகிகள் தொல்லை படிப்படியாக நீங்கும். முயற்சிகள் அனுகூலத்தை கொடுக்கும். உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். எதிர்பாராத வரவும் எதிர்பாராத சந்திப்பும் அதனால் அனுகூலமான பலனும் கிடைக்கும். புதிய முயற்சிகள் எடுக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். மிக கவனமாக முயற்சி செய்யுங்கள். கடந்த வருடங்களில் செய்த தவறு கவனமின்மை வேண்டாம். உடல் உபாதைகள் நீங்கும். தன்னம்பிக்கை உங்களுடனே இருக்கும். முன்னேற்ற பாதையில் முன்னேறி செல்லுங்கள். இதுவரை பட்ட துன்பங்களில் இருந்து இந்த வருடம் படிப்படியாக விடுதலை கிடைத்து வாழும் நிலை இந்த வருடத்தில் கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு கவனமாக இருங்கள். தன்னம்பிக்கையே கடவுள்.